ஏன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிறவங்க அறிவாளிகள். புத்தியில கூட ரெண்டு புத்தி உண்டுன்னா, ஒண்ணு வாழை மரம், என்ன ஒண்ணு சாம்பிராணி, இன்னொன்னு கற்பூரம். நான் எப்படி எங்க மாவட்டம் நாங்க எப்படின்னா நாங்க வாழை மட்டை மாதிரி.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெற்ற உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருப்பவர்கள் எல்லாம் அறிவாளிகள், திருவண்ணாமலையில் உள்ளவர்கள் அறிவில் பின்தங்கியவர்கள் என்பது போல பேசியது சர்ச்சைக்குரிய விஷயமாக மாறியுள்ளது.
ஏன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிறவங்க அறிவாளிகள். புத்தியில கூட ரெண்டு புத்தி உண்டுன்னா, ஒண்ணு வாழை மரம், என்ன ஒண்ணு சாம்பிராணி, இன்னொன்னு கற்பூரம். நான் எப்படி எங்க மாவட்டம் நாங்க எப்படின்னா நாங்க வாழை மட்டை மாதிரி பத்துறது இல்லை. நடுலுமே சில பேர் இருக்கிறான், அது சாம்பிராணி, அது நெருப்பு போட்டு ஊதனா தான் வரும். காஞ்சிபுரம் அப்படி இல்லை, கற்பூரத்தை போல சொன்னாவே பத்திக்கிற ஊர் இந்த ஊர். அவ்வளவு அறிவாளிகள் இருக்கிற ஊர் இந்த ஊர். அறிவாளிகள் இருந்து இருக்கிற ஊர்ல அதிகமா பேச வேண்டிய அவசியம் இல்லை. வண்ண தொலைக்காட்சியில எப்படி தலைப்புச் செய்தி சொல்வதை போல முக்கியமா கார்டு போடுவாங்க பார், அதை மாதிரி சொல்லிட்டு வரலான்னு வந்திருக்கிறேன் நான். முதல், ஒரு மனிதன் பண்பாடாக வளர வேண்டும் என்று சொன்னால் கல்வி முக்கியம். ஒருத்தன் பண்பாடோடு வளர வேண்டும் என்று சொன்னால் கல்வி முக்கியம். சமுதாயத்தில் அனைவரும் சமம் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கல்வி முக்கியம். இன்னும் சொல்ல பொருளாதாரத்தை ஈர்க்க வேண்டும் என்று சொன்னால் அதுவும் கல்வி முக்கியம். அதில் கை வச்சுட்டாங்க முதல்ல. இந்த ஒன்றிய அரசாங்கம் எதுல கை வச்சாங்க? பண்பாட்டினுடைய உருவாக்குகிற கல்வியிலே கை வைத்தார்கள். கல்வி என்பது மாநில பட்டியலே இருந்த ஒன்று. ஆனால் இன்றைக்கு பொதுப்பட்டியலிலே போன காரணத்தினால்தான் இன்றைக்கு கல்வியிலே அவர்கள் கை வைக்கிறார்கள்.